அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்கழி மாதத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் முழுவதும், குறிப்பாக இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அதை தொடர்ந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போவதால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பண புழக்கம் அதிகரிப்பதோடு பல காரிய தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது பதினாறாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சூரியன் ஐந்தில் அமர்கிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் மிக வலுவாக லாபத்தில் அமர்கிறார். இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஐந்தாம் இடத்தில் புதன் அமர்கிறார். ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி முதல் ஆறில் நுழைகிறார் புதன். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் செவ்வாய் மிக வலுவாக ஆறில் உச்சபலம் பெறுகிறார். இப்படி கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்குள் வருவது, விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக அமைகிறது. எனவே எதிர்பாராத பல புதிய திருப்பங்களை இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான நல்ல சூழல் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குரு பகவான் வக்ரமடைந்தாலும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நல்ல லாபத்தை நிறைவாக சந்திக்க முடியும். நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் அமைகிறது. மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை, மனதிற்கு பிடித்த காரியங்களை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்து காரியங்களும் அற்புதமாக கைகூடுவதால் சிம்மராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்தில் பணவரவு சற்று தாராளமாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவருக்கு நேர் எதிராக சனி பகவான் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார் சிம்மராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் அஷ்டமத்தில் மங்களக்காரகன் அழைக்கக்கூடிய செவ்வாய்க்கும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலம் வருவதால் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. அதே போன்று தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான முடிவுகளை எடுப்பதையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல பணிகளை செய்வதால் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய முயற்சியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்க்கிறார். ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் சீர் செய்யக்கூடிய வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மனதிற்கு நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவிர்க்க முடியாத வகையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்கின்றன. நிழல் கிரகமான ராகு கேது வீடு மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அவை உங்களுடைய எதிர்கால நலனையும் முன்னேற்றத்தையும் வலுவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேளை நிச்சயமாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் வலம் பெறுகிறார். அதை தொடர்ந்து ஆறாம் இடத்தில் அமரப்போகிறார். எனவே ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு அமோகமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் போன்றவை தீர்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதி அதை தொடர்ந்து பலம் பொருந்திய அமைப்பில் யோகஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே இந்த மாதம் முழுவதும், மார்த்திகை மாதம் முழுவதும் கிடைத்த பலன்களை விட மார்கழி மாதத்தில் பண வரவு நிறைவாக கிடைக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் நாதர் பலம் பெறுவது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மங்களகாரகரான செவ்வாயும் பலம் பெறுகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் ராசியின் நாதரும் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வரப்போகிறது. ஐந்தாம் இடத்தை நான்கு கிரகநிலைகள் வலுப்படுத்தப் போகின்றன. அதற்கு முன்னதாக சூரியனும் செவ்வாயும் இணைந்து வலுப்படுத்துவதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்தாலும் கூட அவை நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் தருணமாக இந்த வேளையை மங்களகாரகனும் சூரியனும் உருவாக்கி கொடுக்கின்றன. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் நான்கிலும் பிற்பகுதியில் ஐந்திலும் அமர்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கு அடித்தளமிடுவதோடு மட்டுமல்லாது பல கவலைகள், குழப்பங்கள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மனநிலையில் ஏற்பட்ட கசப்புகளை மறைய செய்யக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போன்று வித்யாகரகரான புதன் நான்கு, ஐந்து, ஆறு என பல இடங்களில் வலம் வந்தாலும் பெரும்பாலும் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் நன்மை உண்டு. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் நான்கு கிரகநிலைகள் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்க போகின்றன. குரு பகவான் அங்கிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். எனவே அமோகமான நன்மை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உண்டு. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப் போகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாலும் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரை சற்று கவனத்துடன் இருங்க. சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் கவனம் தேவை. மற்ற தருணங்களில் நல்ல மாறுதல் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.